சங்கீதம் இருபத்தி அஞ்சு பனிரெண்டு, இருபத்தஞ்சாம் சங்கீதம் பனிரெண்டாம் வசனம்.
கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தான் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார்.
ஆண்டவர் உனக்கு ரூட் சொல்லி கொடுப்பாரு, வழி சொல்லி கொடுப்பாரு. நான் உன்மேல் என் கண்ணை வைத்து ஆ, ஆலோசனை சொல்லுவேன், நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு என்ன செய்வேன், காட்டுவேன். கர்த்தருக்கு நீ பயந்து நடந்தீனா ஆண்டவர் தம்முடைய வழியை உனக்கு போதிப்பார். நீ இதுல போகாத, இது உனக்கு நஷ்டமா இருக்கும். இதுல போகாத, இது மன வருத்தங்களை உண்டாக்கும். இதுல போ, உனக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும், சமாதானம் கிடைக்கும், உனக்கு சுகம் கிடைக்கும். நீ இந்த பாதையில போ, நீ நல்லா ஜெபிச்சு விசுவாசத்துல முன்னேறி போகலாம். கர்த்தர் தன்னுடைய வழியை உனக்கு என்ன செய்வார், போதிப்பார். ஆண்டவரே எனக்கு வழி தெரியணும்னு சொன்னா நீ ஆண்டவருக்கு பயந்து நடந்து பழகு, கர்த்தருக்கு பயந்து நடந்து பழகு, அவர் உனக்கு வழியை என்ன செய்வார், போதிப்பார். முப்பத்தி நான்காம் சங்கீதம் ஒன்பதாம் வசனம்.
கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவருக்கு பயந்திருங்கள், அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை.
அவருக்கு பயந்து நடந்தீன்னா உனக்கு குறைவே இருக்காது, ஒரு தாழ்ச்சியே இருக்காது, வெறுமையே இருக்காது. ஆண்டவருக்கு பயந்து நடந்தா உனக்கு, அஹ், யோபுல ஒரு வசனம் உண்டு, நீர் உம்முடைய கூடாரத்தை விசாரித்து பாரும், அது என்ன இருக்காது, குறைவே இருக்காது, சமாதானத்தோடு இருக்க.
ஐந்து ஐந்து இருபத்தி நாலு இருபத்தி நான்கு.
ஆ? ஐந்து ஆ, யோபு ஆ.
உம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர், உம்முடைய வாசஸ்தலத்தை விசாரிக்கும் போது குறைவை காண மாட்டீர்.
குறைவே இருக்காது. வீட்டுல அது இல்லை இது இல்லைங்கிற பாட்டு இருக்காது. வீட்டுல எல்லாமே நிறைவா இருக்கும். நீ கர்த்தருக்கு மட்டும் பயந்து நடந்துகிட்டே இருக்கணும். அவர் உன் பாக்கெட்டை ஃபில் பண்ணிக்கிட்டே இருப்பார். உன் பாக்கெட்டை எம்டி ஆக ஆக அவர் நெஞ்சுக்கிட்டே இருப்பாரு, ஆ? நிறைச்சுக்கிட்டே இருப்பார். அதான் தேவன். நீ கர்த்தருக்கு பயந்து நடந்தா கர்த்தர் உன்னை வந்து அழகா தன்னுடைய வழியை சொல்லி கொடுப்பாரு.